ஒரு வாரமாக ஊரில் செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு ஒரு வழியாக நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. காலையில் எழுந்திரிச்சோன்னா அப்பாவும் பொண்ணும் ஒரே பாசம் மழையை பொழிஞ்சிட்டு ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் கீழே போனதுக்கப்புறம் அத்தை பூண்டு கஞ்சி சாதம் செஞ்சுருந்தாங்க. துவையல் வச்சு ஸ்ரீ பாப்பாவுக்கு இன்னையிலேருந்து தனியாகவே அவளுக்கு பிளேட் வச்சு உட்காந்து சாப்பிட பழக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டே வச்சு கொடுத்தேன். ஆனால் மேடம் வந்து அந்த அளவுக்கு சாப்பிடல. ரெண்டு வாய் எடுத்து வச்சுட்டு அப்படியே போட்டு போயிட்டாங்க. நான் தான் ஊட்டி விட்டேன். அப்புறம் அத்தை வந்து டீ போட்டு தந்துட்டாங்க. கமெண்ட்ஸ் வந்துருச்சு, உங்கள் அத்தையோட டீயை நாங்களாம் மிஸ் பண்ணுறோம் அப்படின்ட்டு. வழக்கம் போல் அத்தை டீ போட்டு குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து எல்லோரும் ஜாலியாக பேசிட்டு அதுக்கப்புறம் மதிய சாப்பாட்டுக்கு வந்து மாமா வந்து ஆட்டுக்கால் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இன்றைக்கி அதை குழம்பு வச்சு சாப்பிட்லான்ட்டு நம்ம எப்போதும் போல் எடுபிடி வேலை தான், வெங்காயம் தக்காளியை வெட்டி கொடுத்துட்டு நம்ம போகலாம் அப்படின்ட்டு. ஊருக்கு போகிறதெல்லாம் பிரச்சனை இல்லை, அந்த ட்ராவலோட டைட்னஸ் மட்டும் எனக்கு போகவே ரெண்டு நாள் ஆகும். காலிலேருந்து ஒரே தலைவலி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.